சட்டமன்றத்திற்கான பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா எனக்கு போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. உங்களை எல்லாம் ஓட்டு கேட்டு நீங்களாம் ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுத்தீங்க. ஆனால் அப்போ என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். எவ்வளவு துரோகம் பண்ணாங்க, யார் யார் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் குறைவான ஓட்டில் ஜெயிச்சாலும் அம்மா அதே போக்குவரத்து துறை எனக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு எத்தனையோ சிரமங்களுக்கு பிறகு இந்த ஆட்சி இருக்குமா இருக்காதான்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஆட்சியை நிறைவு செய்திருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடியார் நிறைவு செஞ்சது மட்டும் இல்ல, எல்லா கட்சியும் தே ஆட்சி முடியும் பொழுது முடிஞ்சா தேர்தல் மறுபடியும் வெற்றி பெற்றா இந்த திட்டத்தை கொடுக்குறோம்னு சொல்றோம்னு சொல்லுவாங்க, கொடுக்குறோம்னு. ஆனா நம்ம முதலமைச்சர் தான் விவசாய கடன் பனிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி ரூபாய் தட கடனை தள்ளுபடி செய்த முதலமைச்சர் எடப்பாடியார். சுய உதவிக்குழு கடனை தள்ளுபடி செய்திருக்கிறார். ஆறு பவுன் நகை அடமானம் வைத்திருந்தால் அதையும் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். செஞ்சுட்டு வந்து ஓட்டு கேட்கிறோம். அது மாதிரி எந்த திட்டத்தையும் நம்ம நிறுத்தலை, எல்லாம் கொடுக்குறோம். எதையுமே கிட்ட தாலிக்கு தங்கம் வந்து அம்மா அறிவிக்கும் போது பதினாறாயிரம் பவுன், இன்னைக்கு முப்பத்தி ஏழாயிரம். இந்த ஆறு மாசத்துல மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேருக்கு கொடுத்துருக்கோம் நம்ம மாவட்டத்தில் மட்டும். இந்த ஆறு மாசத்துல எதையும் நிறுத்தல. ஸ்கூட்டி கொடுக்குறோம், வருஷத்துக்கு ரெண்டாயிரம் பேர். அது ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு வண்டி வாகனம் வாங்கி தர்றேன், குப்பை பிரச்சனையும் முடிச்சு கொடுத்துட்றேன். நீங்க எதுவாக இருந்தாலும் அதே மாதிரி இந்த கோயில் நல பிரச்சனை சொல்லுவாங்க, இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு இந்த கேட்டகரி நாலு அஞ்சு அவங்களுக்கு தான் ரொம்ப சிரமம். அவங்களுக்கு ஒரு கமிட்டி போட்டாங்க கவர்மெண்ட்ல. கமிட்டி ரிப்போர்ட் பண்ணி அந்தந்த நிலத்துக்கு கவர்மெண்ட் வேல்யூ ஃபிக்ஸ் பண்ணி பணத்தை கட்டிட்டு நிலத்தை கிரையம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டர் கோர்ட்ல ஆர்டர் வாங்கிட்டோம். கமிட்டி ரிப்போர்ட்டை கொடுத்துட்டோம்னா இந்த கே கேட்டகரி ஒன்று ரெண்டு மூணுக்கு பிரச்சனை கிடையாது. தமிழ ஒன்று ரெண்டு மூணு தானே? ஆ ஆ ஆ ஆமாம், ஒன்று ரெண்டு கோயில் பேரில் பட்டா இருக்கிறது, அது ஒன்றும் பண்ண முடியாது, குத்தகை கட்டிக்க வேண்டியதான். மூணாவதுக்கு பிரச்சனை வராது. நாலு அஞ்சுக்கு பிரச்சனையை நாங்கள் சால்வ் பண்ணிடுவோம். இதெல்லாம் உண்மை. நடிச்சுட்டு அடுத்த நாட்டை பொய் சொல்லிட்டு போறதில்ல, இதெல்லாம் உண்மை, மறந்துடாதீங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க, என்னை ஜெய் ஜெயிக்க வைங்க. துரோகத்துக்கும் உண்மைக்கும் பொய்க்கும் நடக்கிற பொய், எதை பார்த்தாலும் பொய் தான். என்னது இந்த வந்துருச்சா? இந்த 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 கேக் ஊட்டுறாரு அவருக்கு, இதை பாரு, இவர் தான் மணல் மாஃபியா. இல்ல இதை வச்சுக்கிட்டு நீ நாடகம் ஆடிக்கிட்டு இந்த வேணா பேப்பரை கொடுத்துட்டு வந்த பிள்ளைகிட்டலாம் கொண்டு காம நாளைக்கு வச்சுக்கிட்டாங்க. இந்த ஊர்ல இருக்கிற பார்த்து சொல்லுங்கல்ல, பொய்யா பித்தலாட்டமா பேசுறானுங்கம்மா, பொய் சொல்லி நடிக்கிறாங்க. மறந்துடாதீங்க. நான் இருக்கு நான் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தேன். ரோடு, சாக்கடை, தண்ணி எல்லா பிரச்சனையும் செஞ்சு கொடுத்துருக்குறேன். இன்னும் பெண்டிங் இருந்ததுன்னா ஒன்னே ஒன்று ரேஷன் கடையை முடிச்சு கொடுத்துறேன். மறந்துடா, எனக்கு ரெட்டலை ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.